வணக்க மக்களே, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெட்ரோ அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காரு. கதை நாயகனா சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காரு. கதை நாயகியா பூஜா ஹெக்டே அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். அதாவதுங்க, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில சந்தோஷம், சிரிப்பு அப்படிங்கிற எதுவுமே இல்லை. அவர் வந்து ஒரு கோவக்காரராக காமிக்கிறாங்க. அவர் தான் காதல் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பாதி. அதுக்கப்புறமா இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தர் பிறந்ததுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பற்றியும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் சொன்னேன்னா இந்த படத்தோட மொத்த கதையும் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கதையில் வந்து பல திருப்பங்கள் இருக்குது. சரிங்க, இப்போ இந்த படத்தை பற்றி வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கும் ஏற்ற மாதிரியான அந்தந்த நடிகர்களை வச்சு தான் அந்த படத்தையே நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் சரியான நடிகர்களை தேர்வு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முக்கியமாக இந்த படத்தில் கதை நாயகனாக நடித்த நம்ம சூர்யா அவர்களை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கதாபாத்திரத்துக்கு அவரை தவிர வேற யாரும் சரியாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் பிச்சு விளையாண்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கதாபாத்திரத்தை ஒவ்வொரு காட்சியிலும் அந்த அளவுக்கு தெளிவாக நடிச்சு கொடுத்துருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா படத்தோட பாதியில் ஒரு காட்சி வருங்க. அதில் நான் இப்படி தான்டா, நான் இவ்வளோ கோவக்காரன் தான்டா அப்படின்ட்டு எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அப்படி திரும்பி நடந்து வருவாருங்க. அந்த கோவம், அவர் கண்ணில் பார்த்த அந்த கோவம் எல்லாம் அப்படியே உண்மையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மனுஷன் உசுரை கொடுத்து நடிச்சு வச்சிருக்காப்புல. அந்த அளவுக்கு தன்னோட பயங்கரமான நடிப்பையே வெளிக்காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தில் நடித்த ஏகப்பட்ட பேரோட கதாபாத்திரங்கள் அப்படி தான் இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த படத்தோட கதை திரைக்கதையை அந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா கதை வந்து உண்மையிலே ஒரு தரமான கதைங்க. குடும்பமாக சேர்ந்து போய் பார்க்குற அளவுக்கு ஒரு தரமான கதையாக நச்சுன்னு எடுத்து வச்சுருக்காங்க. திரைக்கதையும் பயங்கரமாக இருந்துச்சு. முக்கியமாக இந்த கன்னிமா அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டுக்கெல்லாம் ஒரே ஒரு தொடர்ச்சியாக ஒரு காட்சியாக எடுத்து முடிச்சுட்டாங்க. அது ஏற்கனவே எனக்கு ஒரே ஒரு தொடர்காட்சியாக வரப்போகுதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. அப்படி ஒரு தொடர்ச்சியாக ஒரே ஒரு காட்சியாகவே எடுத்து முடிச்சுட்டாங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு இந்த வெட்டி ஒட்டின மாதிரி எந்த இடத்துலையும் உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு திரைக்கதை வந்து தெள்ள தெளிவாக அமைச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா அந்த ஒளிப்பதிவு பக்கம் வந்தோம் அப்படின்னா, நான் இப்போ கூட சொன்னேன்லங்க அந்த கன்னிமா பாட்டு, அதுக்கு கூட அந்த ஒளிப்பதிவு வந்து தரமாக இருக்குங்க. எங்கே ஆரம்பித்து எங்கே அப்படி முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குபேர பொம்மையெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்க கல்யாண மண்டபத்தில், அந்த இடத்துல ஒரு காட்சி ஆரம்பிக்குது அந்த கன்னிமா பாட்டப்ப. முடியும் போதும் அதே இடத்துல முடியுதுங்க. அந்த காட்சி ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் தரமாக இருக்கும். ஒரு இடத்துல கூட நீங்கள் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. அந்த பாட்டு வந்து போயிட்டே இருக்கும். பாட்டு போகும்போதே இன்னொரு காட்சியும் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த காட்சி முடிச்சுட்டு மறுபடியும் இந்த பாட்டு பக்கம் வரும்போது எல்லாரும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், ஒரு மனதை உருக்குற ஒரு நெகிழ்வான ஒரு காட்சிகளாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் இந்த ஒளிப்பதிவு பயங்கரமாக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா ஒரு படத்துக்கு பாடல்கள், பின்னணி இசை, அந்த சத்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான விஷயங்களாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் இந்த படத்துக்கு அந்த ஒளியமைப்பு, இசை, பின்னணி இசை, பாடல்கள் எல்லாமே தரமாக அமைஞ்சு வந்திருக்குங்க. கன்னிமா பாட்டாக இருக்கட்டும் சரி, இல்லை கண்ணாடி பூவே பாட்டாக இருக்கட்டும் சரி, எல்லாமே ரொம்ப அருமையாக எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொத்த படம் பார்த்ததுக்கப்புறமும் நமக்கு ஒரு உணர்வு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த படம் நமக்கு ஏதோ ஒன்று சொல்ல வருதுடா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லைங்களா. அது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நம்ம எல்லாரும் பிறந்ததுக்கு ஒவ்வொரு காரணம் இருக்குங்க. அது நமக்கு இப்போ தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு ஒரு நாள் தெரிய வரும். அந்த நேரம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான நேரமாக அமையும் அப்படிங்கிறத இந்த படத்துலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் படம் ஒவ்வொரு மாதிரி புரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துகள் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் இன்னொரு தடவை அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வேற ஒரு கருத்து கூட வரலாம், வேற ஒரு விடயம் கூட நான் புரிஞ்சுக்கலாம், அதனால சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இன்னொரு காட்சி வந்து இந்த படத்தில் பிடிச்சிருந்தது. இயக்குனரும் நடிகருமான தமிழ் அவர்கள் வந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அவரும் சூர்யா அவர்களும் சந்திக்கும் போது ஒரு காட்சி இருந்திருக்கும். அந்த காட்சி வந்து ஒரு மனதுக்கு நெகிழ்வான ஒரு காட்சியாக எனக்கு அமைஞ்சிருந்தது. அதுவும் நல்லா இருந்ததுங்க. கடைசியாக இந்த படத்துக்கு என்னோட மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு எட்டு புள்ளி அஞ்சுலேருந்து ஒன்பது வரை இந்த படத்துக்கு நான் தாராளமாக கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படம் நல்லா இருந்துச்சு, திரைக்கதையும் பயங்கரமாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விடயம் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தோட ஆரம்பத்தில் அந்த தலைப்புகள்லாம் வரும் பார்த்தீங்களா, இயக்குனர், இசையமைப்பாளர் அப்படிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலலாம் வந்து தமிழ்லேயே கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அந்த தலைப்புகள்லாம் தமிழில் பார்க்கும்போது எனக்கு இன்னும் உற்சாகமாக இருந்துச்சு படத்தோட ஆரம்பத்திலே. அப்படியே படத்தோட கடைசி பக்கம் வந்தோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் படம்னாலே கடைசியில் வந்து ஏ கார்த்திக் சுப்புராஜ் படம் அப்படின்னு முடிப்பாங்க பார்த்தீங்களா. அதாவது இந்த ஆங்கிலம் கலந்த பிஏடிஏஎம் அப்படிங்கிற அந்த எழுத்தை வச்சு அதை தவிர்த்துட்டு இது கார்த்திக் சுப்புராஜ் படம் அப்படின்ட்டு தமிழ்லேயே, அதாவது ப ட இம்முன்னு போட்டு தமிழ்லேயே போட்டிருந்தாரு அப்படின்னா எனக்கு இன்னும் பயங்கர சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா தமிழை பார்த்தாலே சந்தோஷம் தாங்க, அதில் என்ன காரணம் வேண்டியிருக்கு. அது மாதிரி தாங்க அந்த அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும். இனிமேல் வர படங்கள்ல அப்படி மாற்றுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். மாற்றினா சந்தோஷம், அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க என்னோட கருத்து. உங்களுக்கு இதே மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.